அதில் ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு I squeeze out everything from the carrot. அது எடுத்துட்டு ஒரு பாட்டிலில் ஃபில்அப் பண்ணிட்டு I keep it. So
Hello hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இது என்னன்னு சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சியை எல்லோரும் பார்த்துட்ருக்கலாம். இது வந்து நம்ம குஷ்பு மேடம் சொன்ன ஒரு சிட்கா தான் நான் வந்து இன்றைக்கி செ செஞ்சுட்டு இது சீரம் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா ஃபேஸ் எனக்கும் வந்து ரொம்ப ஹார்டு, டார்க் சர்க்கிள்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அதனால் நான் இன்றைக்கி இந்த சீரத்தை வந்து தயார் பண்ணி குஷ்பு மேடம் வந்து சொல்லியிருக்கிறது கரெக்டான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் எடுத்திருக்கேன். பார்த்துக்கோ, பீட்ரூட்டு, கேரட்டு, ஆரஞ்சு தோடு, பன்னீர் ரோஸு, அப்புறம் வந்து olive oil, almond oil, coconut oil capsule எடுத்திருக்கேன், ஏ விட்டமின் சி கேப்சூலும். ஸோ இது வந்து இப்போ நான் தயார் பண்ண போகிறேன். இதை எப்படிங்கிறது பார்த்துடலாம் காய்ஸ். ஸோ வீடியோ எங்கே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Welcome to Naveena official one M. So வாங்க காய்ஸ், இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதை போலேயே நான் வந்து இப்போ வந்து கோகோனட் ஆயில் வந்து எடுத்துட்ருக்கேன். எடுத்து அதில் வந்து ஊற்ற போகிறேன் பேனில். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆலிவ் ஆயில். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்மண்ட் ஆயில் ஊற்றிட்டுருக்கேன். இது வந்து நம்ம ஆலிவ் ஆயில் எவ்வளோ ஊற்றணுமோ அவ்வளோதான் ஆல்மண்ட் ஆயில் ஊற்றணும். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரோஸ், பன்னீர் ரோஸ் வந்து பத்தாதுன்னு சொல்லிவிட்டு நான் ரெட் ரோஸ் கூட எடுத்திருந்தேன். ஸோ அது எதுக்கு வேண்டாம் மிக்சிங்கில் உள்ளதுன்ட்டு திரும்ப பன்னீர் ரோஸ் இருக்கிறதே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலான்னு போட்டுட்ருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் வந்து வித விதமாக சூடாகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா மிதமாக சூடு வந்துருச்சு ஓரளவுக்கு. ரோஸுக்கு வந்து இன்றைக்கி ஊர் ஃபுல்லாக தேடி பார்த்தாலும் எல்லா மார்க்கெட்லேயும் எங்கேயுமே கிடைக்கல பன்னீர் ரோஸ். அதுக்கப்புறம் செடியில் இருக்கிற ரோஸை வந்து நான் போட்டு செஞ்சுட்ருக்கேன். இப்போ ஆரஞ்சு அடுத்தது கேரட்டு, பீட்ரூட்டு துருவி வச்சுருக்கேன் பாருங்கள்.
ஆ இதோ வரேன். அப்போ பன்னீர் ரோஸ் வேறு எங்கேயுமே இல்லை, எங்கேயுமே இல்லை,
பனிக்கு வந்து பூ வராது.
கரைஞ்சிருமோ? அதனால தான் நம்ம செடியில் உள்ள பூ இந்த மாதிரி ஆயிருக்கு. அடுத்தது capsule, heavy vitamin C capsule வந்து ஒரு நாலு கேப்சூல் போடுற போதும். டிவி சவுண்ட் கம்மி பண்ணு. பாருங்கள், நாலு போட்டேன். அதுக்கப்புறம் நல்லா மெல்ல மெல்ல அப்படியே கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ ஸ்டவ் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். வா, ஸோ பார்த்திங்கன்னா இதோட கலரை வந்து இந்த ஆலு ஆரஞ்சு, கேரட்டு, பீட்ரூட்டு, இந்த பன்னீர் ரோஸ் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, கலர் பாருங்க டிஃப்ரெண்ட்டாக வரும். டெய்லி நைட்டு படுக்கும்போது ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிவிட்டு மார்னிங் வந்து நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிடணும். பார்த்துடலாம். வா, ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. சென்ட் ஸ்மெல் மாதிரி இருக்குது. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா இதெல்லாம் பாயில் ஆச்சுன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது சூடாக வைக்கணும்.
ஸோ நான் வந்து ஆயில் இதெல்லாம் வந்து காய்ச்சி எடுத்தாச்சு. சீரம் வந்து தயாரித்து பக்காவாக தயாராகி இருக்குது. ஸோ இதோட கலரு, இதோட ஃப்ளவர் பார்த்திங்கன்னா வேறு லெவல். இப்போ வடிகட்டிட்டு எடுத்து பாட்டிலில் போட்டு இதை யூஸ் பண்ணி காமிக்க போகிறேன்.
ஸோ இந்த பாட்டில் வந்து ஏற்கனவே நான் சீரம் ஒன்று வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இது சுத்தமாக என் ஸ்கின்னுக்கு வந்து சேரலை. என்னென்னு பார்த்தீங்கன்னா பிம்பிள்ஸு ரொம்ப ஹார்ட் ஆகிடுச்சு ஸ்கின்னு. பிம்பிள்ஸ் ரொம்ப நிறையா வரவே நிறையாவே வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ஸோ இதை நான் ட்ராப் பண்ணிட்டேன். சும்மா ஒரு டென் டேஸ் யூஸ் பண்ணியிருப்பேன், அவ்வளோதான். அதனால் திரும்ப அதை ட்ராப் பண்ணி அது கீழே ஊற்றிட்டேன். நான் ஊற்றி கழுவி எடுத்திருக்கேன் அந்த பாட்டிலு. பாருங்கள், இப்போ நான் மசாஜ் பண்ண போகிறேன்.
You see the oil. So இதில் வந்து what I do is carrot எடுத்துட்டு நல்லா
so பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம குஷ்பு மேம் எந்த அளவுக்கு வந்து மசாஜ் பண்ணியிருக்காங்க அந்த அளவுக்கு தான் நான் மசாஜ் பண்ணி காமிக்க போகிறேன்.
கேரட் வந்து நல்லா பாயில் பண்ணிடுங்க.
ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கைஸ் வீடியோ எங்கேயுமே.
பாயில்னா எண்ணெயில். So I I take almond oil and I add little avlo oil, கொஞ்சம் கோகனட் ஆயில், அது எல்லாமே போட்டு அதில் கொஞ்சம் வைட்டமின் இ கேப்சூலும் போட்டு I put carrot, grated carrot போட்டு நல்லாவே பாயில் பண்ணுவேன்.
அப்புறம் வந்து நம்ம Khushbu ma'am சொன்ன recipe தான் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வாங்கி போட்டு நல்லா ஒரு பக்காவாக இது தயார் பண்ணியிருக்கேன் சீரம். ஸோ நீங்களும் எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கைஸ். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் அமுத்துறீங்க.
I boil it boil it on a low flame for good two hours. Boil ஆனதுக்கப்புறம், then once it's ஆறுனதுக்கப்புறம், once it's cooled, I squeeze out, I put it, I strain it in a muslin cloth. அந்த ஒரு தயிர் பண்றதுக்கு இல்லை பன்னீர் பண்றதுக்கு துணி இருக்கும் பாருங்க, அதில் ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு I squeeze out everything from the carrot. அது எடுத்துட்டு ஒரு பாட்டிலில் ஃபில்அப் பண்ணிட்டு I keep it. So.
So guys, நம்ம மசாஜ் எல்லாம் முடிஞ்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கைஸ். ஸோ எல்லாருக்குமே பாய், வணக்கம், குதாஃபேஸ்.